கோயிலுக்கு போனாலும் சரியாகாது. அன்னதானம் செய். வாரத்துக்கு ஒரு நாள் யாரோ ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடு, அஷ்டம சனியிலிருந்து விடுபட்டுடலாம். ஏன் அப்படின்னா, ஏன்னா அது கேட்கணும்ல, இவருக்கு அன்னதானம்லாம் கொடுக்குறாங்க, இப்படி பண்றாருன்னு உடனே அது ஒரு தர்க்கம் எடுத்துக்கணும். அப்படி கிடையாது. இந்த அஷ்டம சனி என்பது இந்த தேகம் சரீரம் சம்பந்தப்பட்டது. அதனால தான் சொன்ன, கல்யாணம் ஆகிட்டா கண்டிப்பா புருஷனுக்கும் பொண்டாட்டியும் அஷ்டம சனியில சண்டை வந்தே தீரும். இந்த தேகம் சரீரம் சம்பந்தப்பட்டது, ஆத்ம சம்பந்தப்பட்டது கிடையாது. இந்த தேகம் சரீரம் சம்பந்தப்பட்ட பிழைகள், அதற்கான தண்டனைகள் தான் அஷ்டம சனியில கிடைக்கும். இந்த தேகம் சரீரம் என்பது எப்படி வளருது? உண்கின்ற உணவினால் மட்டுமே வளருது. இந்த உண்கின்ற உணவினுடைய பழக்கத்தினாலும் அதில் ஏற்படுகின்ற பரிணாம மாற்றத்தினால்தான் உடல்ல ஏற்படுற ரசாயன மாற்றங்கள் ஏற்படுது, பிழைகள் நடக்கும். அப்ப அன்னதானத்தை யாருக்காவது கொடுத்து வந்தா அதிலிருந்து விடுபடலாம். ஆலயமா போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குச்சனூர் சனீஸ்வர பகவானுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த தோஷத்திலிருந்து வெளிப்படலாம். அடுத்து ஏழரை சனி, ஒரு ராசிக்கு முன்னாடி ரெண்டரை வருஷம், ராசியில ரெண்டரை வருஷம், ராசிக்கு அப்புறம் ரெண்டரை வருஷம். இந்த ஏழரை சனியில பாதிப்பு இருந்தால்தான் நம்ம எங்க போகணும்? திருநள்ளாறுக்கு போயிட்டு வரணும். திருநள்ளாறுல போயிட்டு அந்த நலன் குளத்துல குளிச்சுட்டு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் குடும்பத்தையே ஆட்டி படைப்பார். ஒரு வீட்டினுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தா சனி தசை நடக்கும், சனி புத்தி நடக்கும், மனைவிக்கு ஏழு சனி இருக்கும், இல்லை கணவனுக்கு ஏழு சனி இருக்கும், இல்லை குழந்தைக்கு சனி தசை வரும். அப்போ குடும்பத்தையே சனி பகவான் ஏதோ ரூபத்தில் ஆட்டி படைக்கிறாருன்னா நீங்க திருநள்ளாறு போனாலும் சரியாகாது, குச்சனூர் போனாலும் சரியாகாது. என்னடா எப்படி சொல்றீங்க? நிஜம் ஹண்ட்ரட் பர்சன்ட். அப்படி குடும்பத்திலேயே வந்து ஆட்டி படைக்கிறாருன்னா கும்பகோணத்திலேருந்து ஒரு மூன்று நான்கு கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா நாச்சியார் கோயில்னு ஒரு இடம் இருக்கும். அந்த நாச்சியார் கோயில் மெயின் ரோட்லேயே குடும்ப சமேத சனீஸ்வர பகவான் ஆலயம் ஒன்று இருக்குது. அங்க மட்டும்தான் அவர் குடும்ப சமேதமா இருப்பார். சனி பகவான் தன் மனைவியோடையும் தன்னுடைய இரண்டு குழந்தைகளோடையும் அந்த இடத்துல வீட்டில் இருப்பார். அந்த நாச்சியார் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆலயத்துக்கு நீங்க போனீங்கன்னா அது குடும்பத்தோட போயிட்டு வரணும். அவ்விடத்துல குடும்பத்தோட போகும்பொழுது நான் நண்பனை உடன் அழைத்து செல்கின்றேன், எங்க சித்தி பொண்ணு வருது அப்படிலாம் கிடையாது. உன் குடும்பம்னா உன் ரத்த சம்மந்தம் மட்டும் மட்டும் கூட்டிட்டு போகலாம். அப்பா அம்மா புள்ள ரெண்டு பேர்னா புள்ள ரெண்டு பேர் அவ்வளவுதான். டிரைவர் வந்தாலும் வெளியே நின்றாண்டு போய் சாமி கும்பிட்டு வர பட்சத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அவரால் தரக்கூடிய பாதிப்பு வெளிவரும். இது போக இன்னும் ஏழரை சனிக்கே நம்ம போகணும், இல்லை சனி தசை சனி புக்தி நடக்குதுன்னா விழுப்புரம் பக்கத்துல கோலியனூர்னு ஒரு இடம் இருக்குது, கேள்விப்பட்டிருப்பேன். விழுப்புரம் பக்கத்துல.